tiruvannamalai யில் ரமண ஆசிரமத்திலேருந்து ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது அளவுள்ள தெற்க பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து போர்ட்டிகோல பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெற்க பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் வாசப்படி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கணுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து உள்ள வாசக்கால் கதவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணணும். அந்த ஒர்க்லாம் பெண்டிங் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த விண்டோஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வருதுங்க. மேலே வந்து எக்ஸிட் பண்ண வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹால் வந்து என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க, காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறதுக்காக. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பவர் இல்லாதனால லைட்டிங் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேசின் கொடுத்து இங்கே ஒரு டைனிங்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கிச்சனுக்கு பின்னாடியே. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் இருக்குங்க. அது இல்லாமல் லைட்டிங் இல்லாதனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து குவாலிட்டி கம்மியாக தான் தெரியும். இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் இருக்குது. கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ எல்லா வசதியும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. அந்த வீட்டோட பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம். பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தாங்க, ஃபிக்ஸடு கிடையாது. அந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் அட்டாச் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து அங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் வந்து எஸ்எஸ்எல் கைப்பிடி பண்ணாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்து கூட அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். எங்ககிட்ட tiruvannamalai சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து ரெடியாக இருக்குங்க சேல்ஸுக்கு. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ணாமலையோட மலை தரிசனம் வந்து ரொம்ப அருமையாக தெரியுதுங்க. ஓடிஎஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க சேஃப்டியாக, மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.